ஹாய் மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம்.
என்னடி வாய்ஸ் இது?
தொண்டை கட்டிக்கிச்சு. அந்த கடைக்கு வந்து என்ன வாங்க போகிறோம்?
தெரியல.
திங்கிறதுக்கு வாங்கி திங்க போகிறாங்க. இது என்ன பண்ண தீச்சொட்டியெல்லாம் இருக்குது. என்னது தாங்க
இவ்வளோ கொலுசு கையில் வயல எல்லாம் பக்கம் பொம்பளை பொண்ணு பொட்டுட்டு இவ்வளோ வச்சிருக்கீங்களா சுற்றி?
தங்களுக்கு கொஞ்சம் என்ன முடிய காணாம ஒரு மணி நேரமா முடிய காணா முடிய காணா நடந்துக்கிட்டு இருக்காண்டா. எப்போ
செல்லு விழுந்து சுக்கு சுக்காக உடஞ்சி போச்சு, ஒன்றுமே தெரியலை. அதோட ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
ஹாய் மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். தொண்டை கட்டிக்கிச்சுங்க, மைக்கை பக்கத்தில் வச்சு பேசிக்கிறேன். மூணு நாள் நாலு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா காய்ச்சல் அப்படிங்கிறதுனால தொண்டை கட்டிக்கிச்சு. ஸோ இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு தாத்தா சொல்லிட்டாங்க. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து திருப்புலானி நம்மளுடைய குலதெய்வம் கோயிலுக்கு என் பையனுக்கு மொட்டை போடுறதுக்காக போகிறோம். ஸோ இன்னைக்கு vlog அதை பற்றி தான் இருக்க போகுது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஸோ மக்கள்ஸ், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா வேனில் இடம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு காவாசிலையும் காவாசி ஃபேரை மட்டும் கூட்டிக்கிட்டு அப்படியே நம்ம திருப்புலானி கிளம்பியாச்சுங்க. மற்ற எல்லாரையும் கிடா வெட்ட போகும்போது கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயாச்சு. இப்போ இது மழை டைமா, மழை டைங்கிறனால பாருங்களேன், தண்ணி பிடிச்சி அந்த இடம் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ இயற்கையாக சூப்பராக இருக்குங்க. இந்த இயற்கையான சூழ்நிலைக்கு நடுவில் தான் நம்ம குலதெய்வத்தை பார்க்குறதுக்காக நம்ம போக வேண்டியது இருக்குது. போகிற வழி ஃபுல்லாமே இப்படி தான் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து இறங்கியாச்சுங்க எல்லாருமே.
ஸோ மக்களை, நம்ம கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. கீழே இறங்கி போவோம். ஸோ நம்ம ஊர் கோவிலுக்கு வந்து வந்தோம். சாரி, நம்ம நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. ஒடையாங்க ஒடையாங்க காவியா.
ஐயா வணக்கம் ஐயா. சேர் போட்டு சேர் எடுத்து போட்டு உட்காந்து
ஆ சொல்லிடுங்கண்ணே, சொல்லிடுங்க சாமி.
வாங்க. அங்கிட்ட ஒரு சேர் கிடக்கு, எடுத்து போட்டு அங்கே உட்காந்து பொங்கலை வைக்க போறியே.
போனா நீ விட மாட்ட கடைசி வர எங்க போனாலும்.
நேஷ்னல் சேனல் அது.
ஓகே, கிடக்கிற சேர் அள்ளி வெளியே போட்டு உட்காந்துக்கலாம்.
மக்கள், நம்ம ஏகப்பட்ட வாட்டி நம்மளுடைய கோவிலுக்கு வந்து வந்திருப்பேன். ஆனால் உள்ளே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன்.
ஒரு ஒரு மட்டும் வருது ஒரு பிள்ளை.
ஆ ஒரு ரூபாய் எனக்கு தான், ஒரு ரூபாய். ஸோ நான் மேலாப்பில் மேலே உள்ளதை மட்டும் தொண்டை கட்டிக்கிச்சு. என்னோடய வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு எனக்கே தெரில. ஸோ இந்த இடத்துல இந்த இடத்த மட்டும் தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். கோயிலை மட்டும். கோயிலுக்குள்ளே வந்து நான் காமிச்சிருக்க மாட்டேன். கோயிலுக்குள்ளே இங்கே உள்ள பூசாரி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதோட இடத்த அவரோட சொந்த முயற்சியிலே அடைச்சி உள்ளே வந்து அப்படியே வனம் ஆக்கி வச்சுருப்பார். சூப்பராக இருக்கும். நான் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்களேன், ஸோ யார் வந்தாலும் தண்ணி நம்ம வந்து தண்ணி வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து நல்ல தண்ணி தான், நல்லாயிருக்கும் தண்ணி, தண்ணி பயன்படுத்திக்கலாம், அதுக்கு வச்சுருக்காரு. ஸோ அது மாதிரி உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஒரு மரத்தில் வந்து காளி காளி வந்து இருப்பாங்க. இது வந்து காளி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அப்படியே ரைட் சைடு போனோம் அப்படின்னா பொங்கல் வைக்கிறதோ இல்லை ஏதாச்சும் சமைக்கிறதுக்கோ ஒரு பிளேஸ் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம். ஸோ அந்த இடமும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது என்ன மரம் எனக்கு தெரியல, அத்தி மரமா இத்தி மரமான்னு எனக்கு தெரில. ஸோ அந்த மரம். அப்புறம் இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூ மரம். இங்கே ஏகப்பட்ட பல வகையான மரங்கள் வச்சுருப்பார், நான் காமிக்கிறேன் எல்லாத்தையுமே. புளிய மரம், புளிய மரம் வச்சுருக்காரு. என் வயசு எனக்கே வந்து பேய் மாதிரி தெரியுது. இந்தா இங்கே ஒரு மரம். பிக் பாஸில் ஒரு ஒரு அக்கா இருப்பாங்கல்ல, சௌந்தர்யாவா அவங்க பேர், எனக்கு பேர் தெரில. என் ஒய்ஃபு பேர் சௌந்தர்யா தான். அந்த அக்காவோட வாய்ஸ் மாதிரியே இருக்குது எனக்கு. அந்த அக்காவை ப்ரொமோட் பண்ணி விட்றேன் நான். இங்கே பாருங்க, எத்தனை வகையான மரம் எப்படி சூப்பராக வச்சுருக்காரு பாருங்க. அப்படியே காடு மாதிரி இருக்கா, அப்படியே ஒரு வனம் ஃபீல் கொடுக்கும். வேம்பு வச்சுருக்காரு, கருவேப்பிலை மரம், இங்கே பாருங்க மாங்கண்டு, இவ்வளோ சுற்றி ஏகப்பட்ட செடியை வந்து வச்சு உருவாக்கி வச்சுருக்காரு. வேம்பு ஏகப்பட்ட மரத்தை வச்சுருக்காரு. ஸோ மக்கள் சிந்த பொதுவாக வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மன நிம்மதியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கோயிலுக்கே வருவோம். ஏற்கனவேலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அதை சுற்றி ஏகப்பட்ட காடுகள் வந்து இருக்கும். அங்கே போனாவே பொதுவாக மன நிம்மதி வந்து வரும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு கோயிலுக்கு வந்தாலும் மன நிம்மதி இருக்கும். அது மாதிரி சுற்றி வனமாக ஆக்கி வச்சுருக்காரா, அதுவுமே அந்த இடத்துலையுமே நம்ம இயற்கையான இடம், அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னாவே வந்து அதுவும் நம்மளுக்கு வந்து மனசுக்கு நிம்மதியாக தான் இருக்கும். தம்பி, ஆமாம் தம்பி, இங்கே வேலை பார்க்குறீங்களா?
வரேன் வரேன். ஆமாம், அப்பா வராங்க. அப்பா இன்னைக்கு லீவ் நாள் நான்
அப்படியா? அப்பா வந்து வேறு உங்களுக்கு?
இல்லை, இது பூசாரி துணைக்கு இந்தமாரி வேலை பார்க்க அப்பா வருவாங்க.
சரி சரி, வருவாங்க. சரி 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 அப்படியா?
ஆமாம், எனக்கு லீவ் நாள் நான் வந்துட்டேன்.
சரி, தம்பி தான் இங்கே வந்து எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
நீங்கள் வேறு
உன் பேர் என்ன? மனோஜா? மனோஜ். அடுத்து வந்து நான் உங்களுக்கு அடிக்கடி மனோஜ் வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து நம்ம சாமி வந்து ஆடுவாங்க. ஆடும்போது செருப்பு இருந்தால் தெரியுதா? இந்த இந்த செருப்பு காலனியில் தான் வந்து நின்று ஆடுவாங்க.
சும்மா உள்ளே போய் பாருங்க.
அது மாதிரி இவரோட முயற்சியிலேயே வந்து இந்த இடம்லாம் வந்து கட்டியிருந்தாப்புல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து மற்ற திங்ஸ் எல்லாமே வைப்பாங்க. இந்த வாங்கணுமாம்மா, இங்கே பாருங்கள், இங்கே வந்து சமையலுக்கு வர்றவங்க இங்கே உள்ள எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பொருட்கள் வாங்கி வச்சுருக்காங்கன்னு. சேரு கீரு எல்லாமே இருக்குது.
ஸோ நீங்கள் இங்கே வந்து நேர்த்தி வச்சிங்க அப்படின்னா இங்கே சும்மா வந்தாவே போதும், எல்லா பொருட்களுமே இருக்குது. நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரி ரைட்டு, இலை வாங்கலையா போய் இலையை வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படியே கத்த முடியலடா, தொண்டை கட்டிக்கிருச்சு. சரி ரைட்டு, பக்கத்தில் கடை இருக்குது, வாங்கிக்கிடுவோம். ரோட்டுக்கு அப்பால் ரோட்டை தாண்டி கிராஸ் பண்ணி போனோம்னா இங்கே வந்து ஈட்டி வச்சுருக்காங்க, சூலாயுதம். ஸோ ஒருத்தர் வந்து பெரிய கருப்பணசாமி, இன்னொருத்தர் வந்து சின்ன கருப்பணசாமின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆடுலாம் வந்து பலி கொடுக்கும்போது இங்கே தான் கொண்டு வந்து வச்சு கொடுப்பாங்க. தேங்காய் இங்கே வந்து பக்கத்தில் வந்து சேதுக்கரை இருக்குது. ஸோ சேதுக்கரைக்கு போயிட்டு வர்றவங்களோ இல்லை போகிறவங்களோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இடத்துல நிப்பாட்டி இங்கே தான் செதறு தேங்காய் உடச்சிட்டு போவாங்க. செதறு தேங்காய் உடைக்கும் இடம் பார்த்தீங்களா, போர்டே வச்சுருக்காங்க. அருள்மிகு ஸ்ரீ மட்டுக்கடங்கா முனீஸ்வரர் ஆலயம், சிதர் தேங்காய் உடைக்கும் இடம். மக்களே என்னது இப்போ வந்து நம்ம பக்கத்தில் வந்து ஒரு கடை இருக்குது.
யார் வாங்கிட்டு வந்தா இட்லி? அந்த இட்லி ம்
அந்த கடைக்கு வந்து என்ன வாங்க போகிறோம்?
தெரியல.
திங்கிறதுக்கு வாங்கி திங்க போகிறாங்க.
சிகரெட் வாங்க போகிறோம்.
சிகரெட்டு. நீ சிகரெட்டு குடிப்ப, சிகரெட்டு அப்புறம் இன்னொன்று உள்ள வைப்பையா வாய்க்குள்ள, அதெல்லாம் வைக்கிறாங்க இப்போ. ஸோ இப்போ நாங்கள் வந்து தொண்டை கட்டிக்கிட்டு பேச அவங்க தொண்டை கட்டிக்கிருச்சு தொண்டை கட்டிக்கிச்சுன்னு சொல்கிறான்.
எலக்ட்ரானிக் பொருள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு வேலை.
செருப்பை போட்டு போயிடும் டே.
என்ன போடுங்கண்ணா.
இங்கே தான் கடை சாமி, எனக்குள்ளே பக்கத்தில் கடை இருக்குல்ல.
இன்னைக்கு என்ன கிழமை இருக்குது?
இன்னைக்கு வியாழக்கிழமை தானே? சரி செவ்வாய்க்கிழமையோ? Right right.
கிழமை அடைச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ
அது பக்கத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் பாருங்க.
ஆமாம் ஆமாம், அந்த கடையில் தான் போய் ஜாமான் வாங்க போகிறோம் நம்ம. ஆனால் என்ன ஜாமான் வாங்க போகிறோம்னு தான் தெரில. அது மாதிரி கைஸ், நம்ம கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஒன்று இருக்கும். இந்த ஆறு இருக்குல்ல, இது வந்து டேரெக்டாக கடலில் வந்து கனெக்ட் ஆகி வரும். ஸோ கடல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருக்கலாம். ஆனால் கடல் இங்கே தானே இருக்குது இல்லையா? கடல் இந்த சைடில் தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து கனெக்ட் ஆகி வர்றது தான். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், உள்ளே வந்து சூலாயுதம் இதெல்லாம் வந்து நேர்த்திக்காக வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது மாதிரி ஒரு பழைய ஒரு சிற்பம் அதுக்குள்ள ஒன்று இருக்குது. பழசுனா ரொம்ப பழசுன்னு சொல்ல முடியாது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ள வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீன் பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லை, விரால் இருக்குல்ல, விரால் வந்து இதில் வந்து அதிகமாக நிற்கும். பெண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரம் விரால் அப்படியே தடவி தடவி கையாலே தடவி தடவி இது ஃபுல்லாகவே வந்து உள்ளே இருந்து பிடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். இப்போ கூட ஒருத்தர் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக கிட்ட வலையை தூக்கிட்டு போனார். காணோம், அப்படியே கரை வெளியே போயிட்டார். மொட்டை வரவனை காமிக்கிற மாதிரிங்க. மொட்டை வர்றவருக்கு பொம்பளை பிள்ளை மாதிரி இதெல்லாம் குத்தி இருக்குது, நெத்திச்சூடிலாம் வச்சிருக்கு பாருங்க. அப்பா இது என்னப்பா நெத்திச்சூடியெல்லாம் இருக்குது? என்னடி தாங்க, என்னப்பா தூக்கவா? வாங்க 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 வாங்க.
சட்டை பூரா நசு நசுன்னு போயிடும்.
ம் ஜூஸா?
சூஸு
ஜூஸ் குடிக்கக்கூடாதடி தங்கம். இது என்ன கே என்னமோ நான் குத்தி வச்சுருக்கீங்க.
சாமியை பாடுறோம், கும்பிட்றா
ம் சரி சாமியை பார்த்துட்டு வாங்க. இப்போ சாமி கும்பிடுங்க சாமி.
சாமியை கும்பிடு, சாமியை கும்பிடு.
இதை வருஷம் வருஷம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி, இதுவா?
இந்த போட போன வருஷம் வேணா இந்த வருஷம் அப்படியே மாற்றி மாற்றி அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ஆமாம் ஆமாம், போன வருஷம் இருந்தது இவர் தானா?
மங்கி போச்சு தம்பி.
ம் ம் ம்
இப்போ சென்னையிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வர்றாரு.
சென்னையில் இருந்தா. அதாவது வாழை இலை மட்டும் கிடைக்கல. வாழை இலை நானும் வரும்போது மறந்துட்டு வந்துட்டேன். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ள பூசாரி வந்து என்ன சொன்னார்னா, நம்மகிட்டே வந்து தேக்கு வந்து வளர்க்குறோம், அதில் உள்ள இலையை பறித்து சாமிக்கு போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பெரிய இலையா அந்த இலை. அப்புறமா பறிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இங்கேருந்து திருப்புல்லானி போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு நடந்து போயிட்டு வர முடியாது. நானும் பைக் எடுத்துகிட்டு வரல. ஸோ அதனால் நம்ம அவ்வளோ தூரம் போய் வாங்கிட்டு வர முடியாது. தேக்கு இலையை பயன்படுத்திக்கிறோம். வெத்தலை கொடியை பாருங்கள், வெத்தலை கொடியை பாருங்கள். இதை நம்ம இப்போ வாங்கி அந்த பொருள் சாமி கும்பிட்றதுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். எங்கே நம்ம மொட்டை வர வரக்கானா வந்துட்டு வரா. சாமி இந்தாங்க. சாமி
ஆ போயிட்டு போயிட்டு. இப்போ யார் குழந்தை?
என் பையன், எங்கள் பையன்.
எங்களுக்கு
சரி சரி சரி,
ம்
மாசமா இருக்கும்போது வந்தோம், இப்போ பிறந்து வர்றோம்.
அப்படியா,
முத முத
ம்
நல்லது.
ஸோ அங்கிட்ட பொங்கல் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட எல்லாருமே வீட்டிலேருந்து புளியோதரை கொண்டு வந்திருந்தோம். ஸோ அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ அதை முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பையனுக்கு மொட்டை போடுற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிரைவர் வந்திருந்தார். அவர் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தனால அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்காக நான் வெளியே போயிட்டேன். பசங்கிட்ட தான் கேமரா கொடுத்துட்டு போனேன். அவங்க ஒரு சில கிளிப் எடுத்து வச்சுருக்காங்க. அதை நான் இதில் போட்டு காமிக்கிறேன். மொட்டை போட்டதை நானும் பார்க்கல. ஸோ இதில் தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்க போகிறேன். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்.
குனிங்க குனிங்க குனிங்க.
தலையை குனிஞ்சுக்குங்க.
அங்கே மயனை போய் நல்லா வைக்கலாம்.
ஆ மாமா தலையில் தண்ணி தேய்ச்சிட்டு தலை சீவி விட்டுட்டு ஓடிடுவேன்.
டேய் டேய் டேய், நீ அவருக்கு மேலே எடுக்காதடா டேய்.
அவன் எங்கே ஓடுனா?
இந்த சாப்பாடு எங்க கொடுத்துக்க போயிருக்காப்புல.
ஒன்றும் இல்லை, நே நீங்கள் வரல நேராக பாருங்க.
மாமா அங்கனே அப்படியே பார்த்துக்க.
தலையில் ஃபுல்லாக மண்.
மண்ணு மண்ணள்ளி வச்சுக்கிறது அத்தாச்சி அவனு
மண்ணு மண்ணள்ளி வச்சுக்கிட்டு சண்டை போடுறது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொட்டிக்கிட்டு.
இருக்கிறாள்ல.
ம்
ஏ அது வந்து பண்ண ஓடல சரணி, அது பண்ண.
உட்கார் உட்கார் உட்கார்.
உட்காந்துங்க. நீங்கள் வாட்டில் மாமா மடியில் உட்காந்துக்குங்க. தலை சீவிட்டு ஆ மாமா ஓடிடுவேன்.
ஆ கீழே கொட்டுறதை பார்க்குறாங்களோ.
ஃபியூ மினிட்ஸ்.
ஏ மையன் தான் அழுகையே மாட்டேன். அந்த வர்ஷினி பிள்ளை எப்படி அழுதுச்சு முட்டை போடும்போது பார்க்குறாங்க.
அப்புறம் கொலுசு கையில் வயலை எல்லாம் பக்கம் பொம்பளை போகணும்னு பொட்டுட்டு இவ்வளோ வச்சுருக்கீங்களா சுற்றி?
ஆமாம்.
நாங்கள் எல்லாருக்குமே
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மண்டையை பிடிப்பா.
ஆ இருமா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோ முடிஞ்சு முடிஞ்சு. இந்த இப்போ இங்கே உட்காந்துக்குங்க மாமாட்ட.
மக்கள், நான் சாப்பாடு வாங்க போயிட்டேன். போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி வந்து பயலுக்கு மொட்டையை போட்டு விட்டாங்க. முடியக்கானா முடியக்கானான்னு ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு இருக்கேன். என்னடி தங்க? என்னம்மா என்னம்மா
மாமா முடி எடுத்துட்டானா? மாமாவாம்மா
என்னடி தங்கம்? தங்களுக்கு கொஞ்சம் என்ன முடிய
வைக்கும்.
மாமா முடிய காணா.
காணாமா? ஒரு மணி நேரமா முடிய காணா முடிய காணா நடந்துக்கிட்டு இருக்காண்டா. எப்ப ஆத்தாடி. என்னவா என்னடி
முடியும். என்னப்பா என்னடி தங்கம், என்னப்பா மாமா முடி எடுத்துட்டாடா?
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
அப்பளி என்னம்மா?
ஆ எப்படி
அவங்களுக்கு ராக்கச்சி
என்னத்துக்கு?
தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கியா? அதுதான் கேட்டேன். இதுதான் குலசாமி, புரியுதா? ஒரு ஒரு ஆ அது வராதுமா, வராது, புரியுதா?
அது புருஷன் குலசாமியே சொல்லலை,
கால் பங்கு முக்கால், நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் கால் பங்கு பிறந்த வீடு, புகுந்த வீடு முக்கால் பங்கு.
அவங்க அப்பா குலசாமியே சொல்லுது. வீட்டுக்காரோட குலசாமி தான் இனிமேல்.
இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி, எது பெருசு?
ஃபைனலாக எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மொட்டையை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான். சாமியும் கடைசியாக கடைசியாக இல்லை, நான் அடிக்கடி வருவேன். சாமியவும் இப்போதைக்கு போய் சொல்லிவிட்டு ஐயா போயிட்டு வரோம்யா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு போவோம். மேக்ஸிமம் இந்த vlog முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
இவளுக்கு என்ன லூசு பிடிச்சிருச்சா?
வீட்டை பார்த்து கிளம்புவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். இவ்வளோ நேரம் நடந்த எதுவுமே சம்பவம் இல்லை. நம்ம வீடியோவில் சம்பவம் நடக்காமல் இருந்ததில்லை. எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இவருக்கு பேமெண்ட்டை வந்து ஜிபேயில் அனுப்பிட்டு கீழே தாங்க இறங்கினேன். என் செல்லு விழுந்து சுக்கு சுக்காக உடஞ்சி போச்சு, ஒன்றுமே தெரியலை. அதோட ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.